பக்கத்து தெருவில் மனநல டாக்டர் இருக்காரு, இந்த மாத்திரை எடுத்து சாப்பிடு தூக்கிடுவா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா என்ன ஆண்டவர் என்ன சொல்வார் தெரியுமா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். நீ எதுக்கு கலங்குற? நீ எதுக்கு பயப்படுற? நாளைய தினத்தை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம். நாளைய தினத்தை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். பார்த்துக்கொள்ள ஒரு முடிவெடுங்க, ஒரு முடிவெடுங்க. நான் சர்ச் பண்ணவே பண்ணாதீங்க, எத்தையுமே தேடாதீங்க. ஸோ நம்பர் த்ரீ, மூன்றாவதாக நான் இந்த சோசியல் மீடியாவில் என்னுடைய பிரச்சனைக்கான சொல்யூஷனை நான் என்ன பண்ண மாட்டேன்னா தேட மாட்டேன். யாரை தேடுவேன்? யாரை தேடுவேன்? எனக்கு ஐடியாஸ் வந்து சோசியல் மீடியா கொடுக்குற ஐடியாஸ் வந்து இல்லை, எனக்கு அவர் கொடுப்பாரு, அவர் சொல்லி தருவார், அவர் கொடுப்பாரு. ஏன்னா நான் எப்படி போகணும்னு யாருக்கு தெரியும்னா, அல்லேலூயா. சோசியல் மீடியா எனக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்தோம், option A, option B, option C கொடுக்கும். ஆனால் ஏன் ஆண்டவர் வந்து ஏபிசிடி எல்லாம் கிடையாது. ஒன்னே ஒன்று, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன். ஒரே வழி, ஒரே வழி, நீ இப்படி போப்பா, நீ இப்படி போப்பா.